வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு இஸ்லாமிய சிறுவன், பத்தாம் வகுப்பு படிக்கும் சிறுவன். அவங்க சமூகத்திலேயே அந்த மாநிலத்திலேயே இரண்டாவதா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தேர்ச்சி பெறான். அவனுக்கு பாராட்டும் பரிசும் பட்டயம் வழங்குறாங்க. அதை வாங்கிட்டு சந்தோஷமா பேருந்துல அந்த சிறுவன் திரும்ப வந்துகிட்டு இருக்கான் வீட்டுக்கு. வந்துட்டு இருக்க அந்த பேருந்து பெரும் விபத்துக்குள்ளாகுது. ஒரு லாரி மோதி நிறைய பேர் காயமடைகிறாங்க. இந்த சிறுவன் வந்து ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்படுறான். அவனோட சிறுகுடல் பெருகுடல் எல்லாமே பாதிக்கப்படுது. தீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு கிறித்துவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறான். கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறான். அவனுக்கு ஒரு இந்து மருத்துவர் சிகிச்சை பண்றாரு, அறுவை சிகிச்சை நிபுணர். என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. இந்த பையனை எப்படியாவது காப்பாத்திரணும்னு சொல்லிட்டு மெனக்கடுறாரு. ஒரு மாத காலமா அந்த சிறுவன் அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் கோமாலே இருக்கிறான். அந்த மருத்துவமனையில ஒரு பழக்கம் இருக்கு. ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க, தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறவங்க, கோமால இருக்கிறவங்களுக்கெல்லாம் தினமும் அங்கே ஜெபம் நடக்கும். அதுக்கு ஒரு பட்டியலே வச்சிருப்பாங்க, பேர் எழுதி போட்டு யார் யாருக்கு இன்னைக்கு ஜெபம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பட்டியலில் அந்த மாதம் முழுவதும் இந்த சிறுவனோட பேர் தான் முதல்ல இருக்கு. எல்லாரும் மன்றாடி ஜெபிக்கிறாங்க. மருத்துவமனையில மாத்திரமா, அவங்க வீட்டில் சொந்தக்காரவங்க, அம்மா அப்பா எல்லாரும் அந்த பையனுக்காக வேண்டிக்கிறாங்க, மனமுருகி வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது அந்த சிறுவன் பிழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ முயற்சி பண்ணியும் அந்த மருத்துவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அன்னைக்கு இரவு வீட்டுக்கு போகிறாரு. அவருக்கு தூக்கம் வரமாட்டேங்குது. ஐயோ, இந்த சிறுவனோட நிலைமை இப்படி மோசமாயிடுச்சேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு தெரியுது, இனி அந்த சிறுவனை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுறாரு. அவருக்கு தூக்கமே வரல, திரும்பி திரும்பி படுக்கிறாரு. திடீர்னு மருத்துவமனையிலேருந்து அவருக்கு ஒரு தொலைபேசியில் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வாங்க டாக்டர், அந்த பையன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இவரால் நம்பவே முடியல. அந்த இரவு உடைய கூட மாத்தாம வேகமா ஓடுறாரு மருத்துவமனைக்கு. பார்த்தா அந்த பையன் எந்திரிச்சு உட்காந்துட்டான், பேசுறான். இவருக்கு ஆச்சரியம், என்ன நடந்ததுன்னே தெரியல அவருக்கு. என்னப்பா எப்படி இருக்கேன்னு கேட்டா, நான் எங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான் அந்த பையன். உடனே அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அவங்க சொல்லி அனுப்புறாங்க. வீட்டில் இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி, புள்ள பொழைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. நாட்கள் போகுது. அந்த பையன் நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு போயிடுறான். கொஞ்ச நாள்ல பள்ளிக்கூடத்துக்கும் போக ஆரம்பிச்சிடுறான். இந்த பையனுக்கு மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்குறான், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேள்வினா, நான் மருத்துவமனையில் ஒரு மாதம் கோமால இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க, நான் பிழைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன், நல்லபடியாக பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன். இதுக்கு யார் காரணம்? எனக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க, எனக்காக அந்த மருத்துவமனையில் எல்லாருமே வேண்டிக்கிட்டாங்க, எனக்காக அந்த மருத்துவர் வந்து வேண்டிக்கிட்டு சிகிச்சை பண்ணாரு. இப்போ யாரோட வேண்டுதல் நிறைவேறியது? நம்ம குடும்பத்தில் வேண்டின இஸ்லாமிய கடவுளா, இல்லை மருத்துவமனையில் வேண்டின கிறிஸ்தவ கடவுளா, இல்லை என்னை வேண்டிக்கிட்டு சிகிச்சை பண்ண அந்த மருத்துவரோட இந்து கடவுளா? யார் என்னை காப்பாத்தினா? நீங்கள் யாராவது எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அந்த சிறுவன் கேட்குறான். அவங்க வீட்டில் யாருக்கும் எந்த பதிலும் சொல்லவே முடியல. நியாயம் தானே, அந்த பையனை யார் காப்பாத்தினா?
மூன்று மத கடவுள்கிட்டையும் எல்லாரும் போய் வேண்டி மன்றாடி இருக்காங்க அந்த பையனை காப்பாற்ற சொல்லி. இப்போ யாரு காப்பாத்தினா? அப்போ அந்த பையனுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. என்னன்னா, அங்கே அவனை காப்பாத்தினது அந்த மனிதம். அந்த மருத்துவமனையில் எல்லாரும் ஜாதி மத இன பேதம் பார்க்காம குணமாகணும்னு வேண்டியிருக்காங்க. இந்த மருத்துவர் அதே ஜாதி மத இன பேதம் பார்க்காம இந்த சிறுவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவரும் வேண்டிக்கிட்டு சிகிச்சை பண்ணியிருக்காரு. அம்மா அப்பா சொந்தக்காரவங்க சொல்லவே வேணாம், தன் புள்ள பொழைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் மன்றாடி வேண்டியிருக்கிறாங்க. இந்த மூன்று வேண்டுதல்களையும் பொதுவானதாக நிற்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் ஒன்று தான் அந்த பையனை காப்பாத்திருக்கு. அவங்க எல்லாரும் மனிதாபிமானத்தோடு அந்த பையன் பொழைக்கணும்னு மன்றாடி வேண்டிக்கிட்ட அந்த வேண்டுதல் இருக்கு தெரியுமா? எந்த கடவுள் இறங்கினாரு மனம் இறங்கினாருங்கிறது அங்கே பிரச்சனை கிடையாது. எல்லாரும் மன்றாடி வேண்டிக்கிட்டாங்கல்ல, அந்த பொதுவான விஷயம் மனிதாபிமானம், அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். அதனால தான் அந்த பையன் காப்பாற்றப்படுறான் இல்லையா? ஆகவே அந்த பையனுக்கு என்ன தோணுதுன்னா, இதுல ஜாதி மத இன பேதம்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன காப்பாத்தினது அந்த மனிதம், மனிதாபிமானம். மனமே கோவில், இதயமே தெய்வம். அந்த மனசுல கருணை கொண்டு இதயம் கனிந்து நம்ம வேண்டி எதை செஞ்சாலும் அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். அதே மனிதாபிமானத்தோட மனதில் கருணையோட எல்லாரையும் ஒரே கண்ணோட தான் பார்க்கணும், ஜாதி மத இன பேதம் பார்க்கக்கூடாது இனிமேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த கோட்பாடு மாறாம வாழ்ந்துட்டு இருக்கான். வேற யாரும் இல்லைங்க, என்னுடைய நெருங்கிய நண்பர். சமீபத்தில் ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி சிறு வயதில் அவருக்கு நடந்த விபத்தை பற்றி என்கிட்ட சொன்னார். நான் அப்படியே ஆடி போயிட்டேன். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் அந்த விஷயத்துலேருந்து அழகாக ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அதனால பக்குவப்பட்டு இப்போ வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிட்டு வர்றாரு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய விஷயம். நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த விஷயத்தை நான் என் நட்புகள்கிட்ட பகிர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க, அதில் எந்தவித தப்பும் இல்லைன்னு சொன்னார். அவருடைய அனுமதியின் பேரில் அவருடைய கதையை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நட்புகளே, விஷயம் என்னன்னா, அடுத்த நிமிஷம் நிமிஷம் எதுக்கு, அடுத்த நொடி என்ன நடக்கும் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்லாத ஒரு வாழ்க்கையில சாதி மதம் இனம் இந்த பாகுபாடெல்லாம் பார்த்து மனுஷங்களுக்குள்ள மனுஷங்க சண்டை போட்டு நிம்மதியே இல்லாமல் வாழணுமா? என்னுடைய நண்பர், நான் இந்த மண்ணின் மைந்தன், எந்த ஜாதி மத இனத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற ஒரு கோட்பாடை எடுத்துக்கிட்டு இப்போ வரைக்கும் அதிலிருந்து பிறழாம எல்லார்கிட்டையும் சமமாக பழகி எல்லாரையும் சமமாக பார்த்து ஒரு நிலைப்பாட்டோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால தான் அவர் மனசுல நிம்மதி இருக்கு, சந்தோஷமா இருக்கிறாரு. பிரச்சனைகள் அவருக்கும் வரும், ஆனா மனசு நிறைவா வாழ்றாரு பாருங்களேன். அந்த நிறைவு எப்ப தெரியுமா கிடைக்கும்? நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பிரிச்சு பார்க்காம ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது அந்த நிறைவு நம்ம மனசுக்குள்ள வந்து நிற்கும். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே குறுகிய இந்த வாழ்க்கையில சாதி மதம் இனம்லாம் பார்த்துக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டு அகம்பாவத்தோட வாழ்றதை விட்டுட்டு சக மனித அன்போட, மனிதாபிமானமே பெருசு, மனமே கோவில் இதயமே தெய்வம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.